அனைத்து வாசல் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கம். இதுவரை காலமும் நீங்கள் காணொலி வாயிலாக எங்களை சந்தித்திருப்பீர்கள், செய்திகள் வாயிலாக. இன்று முதல் நாங்கள் பல்வேறுபட்ட விடயங்களை பேசப் போகின்ற காணொலி வாயிலாக சந்திக்க இருக்கிறோம். அந்த அடிப்படையிலே முக்கியமான விடயமாக யாழ்ப்பாண திருவள்ளுவர் கலாசார மையம், அல்லாவிட்டால் யாழ்ப்பாணம் கலாசார மையம், அல்லாவிட்டால் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என்று சொல்லி பல்வேறுபட்ட பெயர்களிலே ஒரு சர்ச்சையான நிலைமை அண்மை காலங்களிலே ஏற்பட்டிருந்தது. அந்த அடிப்படையில் புதிதாக ஒரு தீர்மானத்திற்கு வந்திருக்கிறார்கள். யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையம் என்ற ஒரு தீர்மானத்திற்கு வந்து ஒரு பெயர் பலகையை இந்திய தூதரகம் நாட்டியிருக்கிறது. இந்த விடயத்திலே என்ன விடயம் பேசப்பட்டிருக்கிறது? இதுவரை காலமும் அது யாழ்ப்பாணம் கலாசார மையமாக இருந்தது. ஏன் திடீரென்று சொல்லி அந்த பெயரை மாற்றினார்கள், திருவள்ளுவர் கலாசார மையம் என்று சொல்லி? இந்த அடிப்படையில் யோசிக்கின்ற பொழுது கடந்த அரசாங்கத்தின் காலப்பகுதியிலே அதற்கான வேலைகள் ஆரம்பமாகி இருந்தது. இருப்பினும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக இருந்தபோது அது திறந்து வைக்கப்பட்டது. அதன் பின்னர் சடுதியாக ஏன் இந்த பெயர் மாற்றம் என்று நாங்கள் யோசிக்கின்ற போது அது பல்வேறுபட்ட விடைகளை எங்களுக்கு தருகிறது. உண்மையாக இந்தியாவிற்கு முதலாவதாக விஜயம் மேற்கொண்ட எங்களுடைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதனைத் தொடர்ந்து சீனாவிற்கு சென்றார். சீனாவிற்கு சென்றிருக்கக்கூடிய காலப்பகுதியிலே இந்த பெயர் மாற்றம் இடம்பெற்றது. உண்மையாக திருவள்ளுவர் கலாசார மையம் ஏன் அந்த திருவள்ளுவர் திணிக்கப்பட்டார் என்பது ஒரு முக்கியமான விஷயம். நாங்கள் எல்லாம் தமிழர்களாக இருக்கிறோம், எங்களுக்கு திருவள்ளுவர் வந்ததில் மகிழ்ச்சி. அது இருப்பினும் இந்திய அரசாங்கம் யாழ்ப்பாணம் என்ற பெயரை தூக்கி ஏன் இந்தியாவில் யாழ்ப்பாணம் என்ற பெயரை தூக்கி ஏன் திருவள்ளுவர் என்று சொல்லி கொண்டு வரப்பட்டது என்று சொன்னால், அது மீண்டும் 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 தமிழ் தமிழ் என்று சொல்லி அதே போல தமிழ் அடையாளத்தோடு அது இந்தியாவின் ஆதிக்கத்தினூடாக இந்திய அரசாங்கத்தினூடாக செய்யப்பட்ட ஒன்றுதான் என்று சொல்லி அந்த அடிப்படையில் தான் இதற்கான பேர் மாற்றங்கள் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்ற முக்கியமான விடயம் இருக்கிறது. அதே போல இந்த சர்ச்சைகள் எல்லாம் வெடிக்க கடற்றொழில் அமைச்சர் அந்தர்பல்டி அடித்தார். இதற்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லை என்று சொல்லி ராமலிங்கம் சந்திரசேகரன் அந்தர்பல்டி அடித்திருந்தார். அது ஒரு விடயம் இருக்கு. அதே போல இன்னும் பல்வேறுபட்ட விடயங்கள் அது ஒரு பேசுபொருளாக மாறிக்கொண்டிருக்க அது உடனடியாக பெயரை மாற்றினார்கள். யாழ்ப்பாணம் பண்பாட்டு மையம், அது ஒரு சர்ச்சைக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டிருக்கிறது. எது எவ்வாறு இருப்பினும் இந்திய அரசாங்கம் இதிலே கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்ற முக்கியமான விடயத்தை கூறிக்கொண்டு அடுத்த விடயத்திற்கு நாங்கள் வர இருக்கிறோம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு, அதாவது 1000த்திற்கு மேற்பட்டோர் அந்த பாதுகாப்பிலே இருந்ததாக சொல்லப்பட்டது. ஆனால் அதன் பிறகு வெறும் 60 பேர் இந்த பாதுகாப்பு அவருக்கு தேவையா என்று சொல்லி பல்வேறுபட்ட விடயங்கள் சர்ச்சைகளாக முளைத்திருக்கின்றன. இந்த பத்திரிகையூடாக இந்த முக்கியமான செய்தியை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இனியாவது வீடுகளை விட்டு வெளியேறுங்கள் முன்னாள் ஜனாதிபதிகளை, உங்களுக்கு வெட்கம் இல்லையா? அவர்களுக்கும் இல்லை, அவர்களின் பிள்ளைகளுக்கும் இல்லை என்று சொல்லி சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ கடும் தாக்குதல் என்று சொல்லி ஒரு செய்தி வெளியாக இருக்கிறது. இந்த செய்தி பல்வேறுபட்ட விடயங்களை பேசுகிறது. முக்கியமாக டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ மஹிந்த ராஜபக்சவின் குடும்பத்தினருக்கும் அவரது பிள்ளைகளுக்கும் ஒரு சாட்டி அடியாக இந்த செய்தியை சொல்லியிருக்கிறார். அதாவது அவர்களுக்கும் வெட்கமில்லை, முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் வெட்கமில்லை, அவர்களின் பிள்ளைகளுக்கும் வெட்கமில்லை என்று சொல்லி நலிந்த ஜயதிஸ்ஸ மஹிந்த ராஜபக்சவின் குடும்பத்தை தாக்கி இருக்கிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். இப்படி ஒரு விவகாரம் இருக்கிறது. அதாவது முன்னாள் ஜனாதிபதிகள் ஏன் அந்த வீடுகளில் இருக்க வேண்டும்? அண்மையிலே உங்களுக்கு தெரிந்திருக்கும், முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் வீட்டை பரிசோதனை செய்த போது, அல்லாவிட்டால் அதனை மதிப்பீடு செய்த பொழுது 46 லட்சம் ரூபாய் வாடகை அந்த வீட்டிற்கு செலுத்த வேண்டும் என்று சொல்லி அந்த அரசு இல்லத்திற்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இப்பொழுது சொல்கிறார்கள், இந்த வீட்டை விட்டு நீங்கள் வெளியேறுங்கள். அரசாங்கம் கடுமையாக பகிரங்கமாகவே சொல்ல ஆரம்பித்திருக்கிறது. இதற்கெல்லாம் பொதுஜன பெரமுனவின் செயலாளர் சாகர காரியவசம் சொல்லியிருக்கிறார், உத்தியோகபூர்வமாக கடிதம் வந்தார் அவர் உடனடியாக வெளியேறுவார் என்றெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்படியான பல்வேறுபட்ட கதைகள் பேசிய வண்ணமே இந்த அரசியல் சென்று கொண்டிருக்கிறது. எது எவ்வாறு இருப்பினும் இந்த மஹிந்த ராஜபக்ஷ வீட்டுக்கு சென்றால் அந்த இல்லத்தை வேறு தேவைக்கு பயன்படுத்தப் போகிறார்கள் என்று சொல்லியும் அரசாங்கம் சொல்கிறது. இது ஒரு விவகாரம்.